ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்குள்ளே இருக்கிற நம்மளுக்கே தெரியாத ஒரு சூப்பர் பவரை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்காக தான் இன்றைக்கான டெஸ்ட். பேப்பர் பென் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், உங்கள் கூட இருக்கிறவங்க கூட ட்ரிக்காக விளையாட பிடிக்கும் அப்படின்னா option A yes close friends கூட, பி எல்லார் கூடயும், சி நெவர், டி யார் என்ன ட்ரிக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். உடனுக்குடனே மார்க்ஸும் நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக நம்ம டோட்டல் பண்ணிக்கலாம். எந்த அனிமல் உங்களோட ரிலேட் பண்ணிக்குவீங்க? ஏ சீட்டா, அதாவது நல்லா ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பி வந்து க்யூட் பப்பி, க்யூட்டாக லவபிளாக இருப்பீங்க. அண்ட் சி வந்து கேங்க்ரூ, ஒரு கேரிங் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் டி வந்து கெமோலியன், அதாவது எந்த இடத்துக்கு தேவையோ தேவைக்கான மாதிரி மாறிக்குவீங்க. ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுக்கான மார்க் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு super power கிடச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஏ இந்த உலகத்தையே பாதுகாப்பீங்களா? பி இல்லை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவீங்களா? சி உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் செலிப்ரிட்டியை போய் பார்ப்பீங்களா? அண்ட் டி மணி மேக்கிங் பண்ணுவீங்களா? உங்கள் மார்க்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்த்டே அன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட் உங்களோட ட்ரீம் காரை சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. அந்த ஹாப்பினஸ் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? ஏ ஒரு வாரம், பி எப்போவுமே, சி இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, அண்ட் டி அந்த கிஃப்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணவே மாட்டீங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வெதர் ரொம்ப பிடிக்கும்? A sunshine, B snow, C rainy, D வந்து இதில் எல்லாமே எக்ஸ்ட்ரீமாக இருந்தால் தான் பிடிக்கும். அண்ட் உங்களுக்கான மார்க் நோட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த டைப்பான மூவி ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணுவீங்க? A drama, dramatical movie, B காமெடியான மூவி, சி ஏதாவது ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இருக்கிற மூவி, அண்ட் டி வந்து டிடெக்டிவ் மூவி. அதுக்கான மார்க் நோட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு முக்கியமான ஈவெண்ட் நடக்க போகுது, அதுக்கு முன்னத்த நாள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஏ ரொம்ப நர்வஸாக, ரொம்ப பயமாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். அண்ட் பி வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக ஆவலாக காத்துட்ருப்பீங்க. அண்ட் சி வந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் அதுக்கான ப்ரெசன்டேஷனுக்கு எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்னு யோசிப்பீங்க. அண்ட் டி வந்து இதெல்லாம் யூஸ்லெஸ் அப்படின்னு நினைப்பீங்க. மார்க் நோட் பண்ணிட்டீங்களா? உங்களோட டெய்லி ரொட்டீனில் எந்த ஆக்டிவிட்டியை நீங்கள் வேண்டாம், எக்ஸ்க்ளூட் பண்ணணும், ஒதுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க? ஏ எனக்கு ஹேர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், பி வந்துட்டு ட்ரெஸ் சூஸ் பண்ணுற இம்பார்ட்டன்ஸ், சி குக்கிங், டி வந்து க்ளீனிங். உங்கள் மார்க் நோட் பண்ணிட்டீங்களா?
எந்த சென்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? நல்லா ஸ்மெல் பண்ண பிடிக்குமா? நல்லா கேட்க பிடிக்குமா? இல்லை வந்து எதையாவது பார்த்து ரசிக்க பிடிக்குமா? இல்லை டேஸ்ட் பண்ணுறது பிடிக்குமா? உங்களோட மார்க் நோட் பண்ணிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் அவுட்டிங் போகணும் அப்படின்னு சொன்னால் எந்த பிளேஸ் நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க? Option A movie, B food, music இந்த மாதிரியான ஏரியாவுக்கு, அண்ட் சி வந்து பார்க்குக்கு, டி வந்து நான் அவுட்டிங்கே பிளானே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு. ஓகே, உங்களோட பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கோபம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஆப்ஷன் ஏ இக்னோர் மோடுக்கு போயிடுவீங்க, நான் எதுக்குலேயுமே தலையிடலப்பா அப்படின்னு. பி வந்து புக் படிக்கிறது, மியூசிக் கேட்குறது. சி நல்லா வாய் விட்டு அழுதுருவீங்க. அண்ட் டி எதுக்காக கோவப்பட்டேன்னு அதவே நினச்சிட்ருப்பீங்க. உங்களோட பாயிண்ட் எழுதிட்டிங்களா? உங்கள் ஃப்ரெண்டோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன், அதாவது வீடு புண்ணியாஜன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, என்ன மாதிரி கிஃப்ட் வாங்கிட்டு போவீங்க? ஏ வந்துட்டு ஃபார்மாலிட்டிக்காக ஏதோ ஃப்ரூட்ஸோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு போவீங்க. அண்ட் பி வந்து அவங்க எப்போ பார்த்தாலும் ஞாபகம் இருக்கிற மாதிரி ஒரு மெமரபிள் கிஃப்ட் வாங்கிட்டு போவீங்க. அண்ட் சி வந்துட்டு அவங்கக்கிட்டே ஃபோன் போட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்குதுன்னு கேட்டு கிஃப்ட் வாங்கிட்டு போவீங்க. அண்ட் டி வந்து நானே வர்றதே ஒரு பெரிய கிஃப்ட் தான், அவங்களுக்கு எதுக்கு கிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. உங்கள் பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிட்டீங்களா? எத்தனை மணிக்கு தூங்க போவீங்க? ஆப்ஷன் ஏ பத்து மணிலேருந்து பதினோரு மணி, அண்ட் பி வந்து நைட்டு மிட் நைட்டில் வந்து ரெண்டு மணிக்கு மேலே, அண்ட் சி எனக்கு தூக்கம்னா என்னன்னே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பர் ஸ்லீப்பே இருக்காது. அண்ட் டி வந்துட்டு ஷார்ப்பாக எட்டு மணி ஆனால் பெட்டுக்கு போயிடுவேன். அண்ட் உங்களோட பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது எது தவறான கருத்துன்னு நினைக்கிறீங்க? நம்மளோட சொந்த ஊரை விட்டு வெளியில் போகக்கூடாது. ஆப்ஷன் பி என்னோட கூட இருக்கிறவங்கெல்லாம் ப்ரொமோஷன் வாங்கிட்டே போயிட்டுருக்காங்க. ஆப்ஷன் சி ஹேர் ஸ்டைலில் ஒரே ஸ்டைலில் ஸ்டிக் ஆகுறது. ஆப்ஷன் டி என்னோட டே டு டே பிளான் ஸ்கெடியூலே தெரியாமல் இருக்கிறது. பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட் கொஷின், இதில் எந்த காம்பினேஷன் கலர் காம்பினேஷனில் அடிக்கடி ட்ரெஸ் போட பிடிக்கும்? ஸோ ஃபஸ்ட் ஏ வந்து black and white combination, B வந்து grey and pink colour, C வந்து ஆரஞ்ச், பர்பிள், ப்ளூ, எமரால்டு இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸில், அண்ட் டி வந்து எனக்கு கலர் காம்பினேஷன் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, பேட்டர்ன்ஸில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பேட்டர்னில் தான் நான் ட்ரெஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிறது.
அண்ட் உங்களோட மார்க்ஸும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக டோட்டல் போட்டுக்கணும். ஸோ ஃபிஃப்டீன் கொஷின்ஸ், அந்த ஃபிஃப்டீன் கொஷின்ஸ்க்கும் என்னென்ன பாயிண்ட்ஸ் எழுதிருக்கீங்கன்னு சொல்லி டோட்டல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ரிசல்ட்டுக்கான டைம். உங்களோட ஸ்கோர் ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ தேர்ட்டி வரைக்கும் இருக்கா? உங்களோட super power வந்து கண்ணுக்கே தெரியாதது, இன்விசிபிளாக இருக்கும். அண்ட் நீங்கள் அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஷையாகவே ஃபீல் பண்ணுவீங்க. அது உங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தெரியும், பட் ஆனால் எப்படி வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தெரியாமையே இருக்கும். அண்ட் உங்களோட ஸ்கோர் டூ ஃபார்ட்டிலேருந்து த்ரீ தேர்ட்டிக்குள்ளே இருக்குது அப்படின்னா you having a flying super power. அதாவது எல்லாத்துலேயுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃப்யூரியஸாக இருப்பீங்க. இங்கே இங்கே ஒரு இடத்துல இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா இன்னொரு இடத்துல இருப்பீங்க. பல வேலைகளை அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுவீங்க. உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருப்பீங்க. அண்ட் உங்கள் ஸ்கோர் த்ரீ ஃபார்ட்டிலேருந்து ஃபோர் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது அப்படின்னு உங்களோட பிரைன் சூப்பர் பிரைன் அது. அதாவது உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் வந்தாலும் அதை நீங்களே போய் ஃபைண்ட் பண்ணி அதுக்கு சொல்யூஷனும் கொடுப்பீங்க. பிளானிங் கரெக்டாக பண்ணுவீங்க. எந்த ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுவீங்க. அண்ட் எல்லாத்துலேயுமே வந்துட்டு உங்களோட இன்வால்மெண்ட் இருக்கணும்னு நினைப்பீங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஸ்கோர் வந்து ஃபோர் தேர்ட்டியிலேருந்து ஃபைவ் டென் வரைக்கும் இருக்குது அப்படின்னா உங்களோட super power வந்துட்டு எப்படி இருக்குன்னா நீங்கள் ஈஸியாக மற்றவங்கள ரீட் பண்ணிடுவீங்க. அதாவது மற்றவங்களோட மைண்டை ரீட் பண்ணுவீங்க. மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும். அதனால உங்ககிட்ட நிறைய பேர் வந்துட்டு அவங்களோட கஷ்டங்களை வந்து சொல்லுவாங்க. அவங்க முகத்தை பார்த்தே வந்துட்டு சொல்லிடுவீங்க அவங்க மைண்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் லாஸ்ட் உங்களோட score five twenty and above போகுதா, you are a money magnet. எப்போ பார்த்தாலும் எப்படியாவது ஒரு வழியில் ஏர்ன் பண்ணிடணும், சம்பாதிக்கணும்னே நினச்சிட்டே இருப்பீங்க. அண்ட் உங்களோட அந்த சூப்பர் பவருக்கு அளவே இருக்காது.